ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட டைட்டில் பார்த்தப்பயே உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். ஆமாம், இன்றைக்கி என்னோடய ஃபஸ்ட்டு பையனோட பிறந்த நாள் தான். உங்களுக்கு நான் எப்படி செலிப்ரேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பர்த்டே அப்படிங்கும்போது நீங்கள் நிறைய விஷயம் யோசிக்க வேண்டாம். ரொம்ப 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 சிம்பிளாக இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா தம்பி அவங்களையும் கூட்டிகிட்டே போயிருந்தேன். அவங்களுக்கெல்லாம் ஹேர் கட் பண்ணிவிட்டு, ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு, அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு, அப்படியே வீட்டில் வந்து கேக்கு வாங்கிட்டு வீட்டில் வந்து கேக்கு கட் பண்ணுறத தான் இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலேயே 7 மணிக்கெல்லாம் அவங்க அப்பாவோட நாங்களும் சேர்ந்து கிளம்பி ஆட்டோலேயே போயிட்டோம். அவங்க வந்து இன்றைக்கி வந்து திருச்சி போகிறதா இருந்துச்சு. தம்பியோட பிறந்த நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7/9/2024, 7ஆந்தேதி, போன 7ஆந்தேதி தான் அவனோட பிறந்த நாள். அவங்க இருப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு லீவு கிடைக்கல. சரி, லீவு கிடைக்கல, பாம்பனில் இருப்பாங்க, ஒரு 1 ஹவர் பர்மிஷன் கேட்டுட்டு கூட வந்துடுவாங்க கொஞ்சம் சீக்கிரம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து அவசரமாக திருச்சி போய் 2 நாள் தங்குற மாதிரி அமைஞ்சிருச்சு. ஸோ பசங்க ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா குட்டி பசங்களுக்கு பர்த்டே அப்படிங்கும்போது ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. சரின்ட்டு நான் அவங்கள சமாதானப்படுத்திட்டு அவங்க அப்பா எங்களை உச்சிப்புளியில் 7 மணிக்கெலாம் இறக்கி விட்டுட்டு அவங்க திருச்சி கிளம்பிட்டாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் நானும் என்னோடய பசங்க மட்டும் சேர்ந்து அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு கேக் வாங்கிட்டு அப்படியே வந்து கேக்கு வீட்டில் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். எப்பயுமே அவங்க எங்கள் கூடயே எல்லாமே வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த வருஷம் நானே அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தேன். ட்ரெஸ் அப்படின்னு லாஸ்ட்டாக இப்போ தான், இப்போ ஒரு 1 வீக்கு முன்னாடி தான் முளைக்கட்டு போச்சுல்ல, அப்போ அவங்களுக்கு வந்து பேண்ட் ஷர்ட் அந்த மாதிரி எடுத்தேன் கிராண்டாக. இப்போ வந்து சும்மா வீட்டுக்கு ரஃப் யூஸ் போடுற மாதிரி அவங்களுக்கு காட்டனில் நல்லா ப்யூர் காட்டனில் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சும்மா சிம்பிளாக ஒரு டீஷர்ட்டும் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஃபுல்லாக ஒரு பேண்ட்டும் காட்டனில் எடுத்திருந்தேன். 2 பேருக்குமே ட்ரெஸ் எடுத்திருந்தேன். சர்வினோட பிறந்த நாளைக்கு ட்ரெஸ் எடுத்தாலுமே 2 பேருக்கும் எடுத்துருவேன். மேக்ஸிமம் எல்லா பேரண்ட்ஸும் அப்படி தானே, வீட்டில் 2 பசங்க இருக்கோன்னா அவங்களோட ஒரு பையனுக்கு பிறந்த நாள்னாலும் அவங்களுக்கும் சேர்த்து தான் எடுப்போம், அப்படி தானே. அடுத்து லாஸ்ட் இனிமேல் வந்து தீபாவளி அடுத்து வரப்போகுது, அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் நிறைய வரப்போகுது. பிறந்த நாளுமே வந்து இவனுக்கு லீவில் சனிக்கிழமை தான் வந்திருக்கு. சரி சிம்பிளாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு இந்த ட்ரெஸ் எடுத்தேன். அவங்கள கூட்டிகிட்டு போய் காமிச்சேன். எனக்கு பிடிச்சிருக்குமா நல்லா இருக்குமா அப்படின்னு கலர்லாம் செலக்ட் பண்ணாங்க, எடுத்தாச்சு.
நமக்கு வந்து எத்தனையோ விஷயங்கள் நம்ம லைஃப்பில் கடந்து வந்திருப்போம். ஆனால் நம்மளோட ஃபஸ்ட்டு டெலிவரி, ஃபஸ்ட்டு அந்த குழந்த ஃபேஸை பார்க்கக்கூடிய அந்த ஒரு தருணம், அந்த ஒரு நாள். ஏன்னா நம்ம நிறைய விஷயம் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ சாதாரணமாக சொல்லணுன்னா ஒரு சின்ன முள் குத்துனா கூட நம்ம எவ்வளோ துடிச்சு போயிடுவோம். ஆனால் இந்த டேட்டில் இத்தனை மணிக்கு நமக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுமே அதை வந்து நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்ம அதை எப்படா
நாளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஒரு நெருடல் இருந்தாலுமே அது நமக்கு தெரியாது.
நம்ம வந்து அந்த ஒரு நாளுக்காக நம்ம குழந்தைய பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எதிர்பார்த்து ஒரு காத்திருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஒரு நாள் தான் இது அப்படின்னு சொல்லலாம். யாருக்குமே மறக்க முடியாது. அந்த மாதிரி எனக்குமே அந்த விஷயங்களை மறக்க முடியாது. தம்பி வந்து சும்மா செக்கப்காக நான் போயிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா திடீர்னு அவங்க இல்லை ரொம்ப இதாகிருக்காங்க, உங்களுக்கு வந்து உடனே அட்மிட் பண்ணிடணும், ஆப்ரேஷன் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே டெலிவரி டேட்டுக்கும் முன்னாடியே பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிளானிங்குமே இல்லாமல் செக்கப்புக்கு போயிருந்தேன்னா திடீர்னு சிசேரியன் பண்ணி தம்பி பிறக்கிற ஒரு சூழ்நிலையாக இருந்துச்சு. அந்த நிமிஷம் அந்த நாட்கள்லாம் மறக்க முடியாது. தம்பி வந்து காலையில் ஒரு 11 மணி போல் பிறந்தான். ராம்நாட்டில் ஜிஹெச்சில் தான் பிறந்தான். இது பார்த்திங்கன்னா அந்த ஜவுளி ஸ்டோருக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த அண்ணா கடையில் வந்து காய்கறி, ஃப்ரூட்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. செவ்வாழை பழம்லாம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். இங்கே நான் அவங்களுக்கு பெரும்பாலும் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் இங்கே வாங்குவேன். பழங்கள் வாங்குறதுனாலும் இங்கே வாங்குவேன். செவ்வாழை பழம் இன்றைக்கி வாங்கினேன். அவங்களுக்கு வாங்கிட்டு அடுத்து பேக்கரி வந்தாச்சு. பேக்கரியில் வந்து தியாஸ்ட்ட சொன்னேன், அம்மா வந்து உனக்கு நேம் எழுதி கொடுக்குறது இதெல்லாம் வந்து வீடியோ எடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதை விட்டுட்டு எதெல்லாம் வீடியோ எடுக்கணுமோ அவனுக்கு பிடிச்ச விஷயங்களை ஃபுல்லாக அவன் கவர் பண்ணி வச்சுருக்கான் பாருங்கள். வீடியோ எடிட் பண்ணும்போது தான் எடுத்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அவன் வந்து நான் எதை எடுக்க சொன்னனோ அதை விட்டுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருக்கான். சரி, அவனுக்கு பிடிச்சதை அவன் எடுத்து வச்சுருக்கான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சரி அப்லோட் பண்ணுவோமேன்னு நானும் அப்லோட் பண்ணிட்டேன். சரி, கேக்கு வாங்குறதையாவது எடுத்திருப்பானான்னு பார்த்தேன். ஒரு சின்ன கிளிப்பு அதை மட்டும் எடுத்திருக்கான் அப்படின்னு நினைக்கிறேன். குட்டி பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேஃப்டியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே, ஏன்னா போகும்போது ஆட்டோவில் போயிட்டு வரும்போது பஸ்ஸில் வந்தோம், போதும் போதும்னு ஆயிடுச்சு. சின்னது வந்து ரொம்ப விஷ டேலண்ட்டு பார்க்க தான் அப்படி. அவங்கள்ட்ட வந்து சொல்கிறேன் இன்றைக்கி பிறந்த நாள் அப்படின்னு. உடனே அவன் சொல்கிறான், இன்றைக்கி எனக்கு இல்லைம்மா அண்ணனுக்கு தான் பிறந்த நாள். அண்ணன் சொல்ல மாட்டான், தியாஸுக்கு தான் பிறந்த நாள் அப்படி, ஹாப்பி பர்த்டே பிறந்த நாள்னு சொல்ல மாட்டான், தியாஸுக்கு தான் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு. இல்லைடா ரெண்டு பேருக்குமே ரெண்டு பேருமே கேக் வெட்டுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை தியாஸுக்கு தான் எனக்கு ஹாப்பி பர்த்டே, தியாஸ் தான்மா கேக் வெட்டணும் அப்படின்னு அவ்வளோ மெச்சூரிட்டியாக சொன்னான். நான் அவனே ரொம்ப நேரம் யோசித்து பார்த்துட்டே இருக்கேன். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம குழந்தைங்கன்னு நினைக்கிறோம், ஆனால் அவங்க வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
இதுதான் அவங்களுக்கு எடுத்த நான் ட்ரெஸ்ஸு. ரெண்டு பேருக்கும் ஒரே கலரில் ஒரே மாதிரி இருந்தது. நல்லா சாஃப்டாக நல்லா காட்டனாக நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படிங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் அவங்களுக்கு பெரும்பாலும் ஜீன்ஸ் பேண்ட்டு சட்டை அந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம சேர்த்து வைக்கும்போது அவங்க அந்த ஜீன்ஸ் பேண்ட்டு யூஸ் பண்ணவே மாட்றானுங்க. சரி இதுனா வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிறதுனால அவனுக்கு நான் சிம்பிளாக இந்த வருஷம் எடுத்தேன். இன்னொன்று சொல்லணுன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்த்தும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் பெருசாக என்னால் அவங்களுக்கு கலர் பேப்பர் ஒட்டணும், பலூன் கட்டணும், நிறைய விஷயம் நான் வாங்கிட்டு வந்தும் அதை செய்ய முடியாத ஒரு சின்ன சுச்சுவேஷனாக போச்சு. இது பார்த்திங்கன்னா அவங்க இந்த வாட்டர் பாட்டில் ரெண்டு பேரும் கேட்டாங்க. அவங்களுக்காக சரின்னு வாங்கி கொடுத்தேன். எனக்கு ஏதாவது கிஃப்ட்டு வாங்கி தாங்கம்மான்னு சொன்னான். உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். எனக்கு இந்த வாட்டர் பாட்டில் வேணும் அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. அதுவும் தியாஸ்க்கு வந்து பென்சிலு, ஸ்கெட்சு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கேட்டான். அதுவும் அவங்களுக்காக வாங்கி கொடுத்துருந்தேன். இந்த பாட்டில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கே இதை யூஸ் பண்ணணும்னு தோணுச்சு. நம்ம படிக்கும்போதும் சரி இப்படியெல்லாம் வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணலையே, அழகாக இருக்குது அப்படின்னு எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் கேக்கு கட் பண்ணுற டைம் வந்துருச்சு. ஈவினிங் ஒரு 5 o'clock போல் கேக்கு கட் பண்ணோம். நான் எப்போ அவங்களுக்கு பிறந்த நாள்னாலும் பெரியவங்களை கூப்பிட்றனோ இல்லையோ தெரியாது சொல்லுவேன். பட் இருந்தாலும் அங்கே அவன் எங்கள் ஏரியாவில் உள்ள அவனோட ஃப்ரெண்ட்ஸை ஃபுல்லாக எல்லாரையுமே இன்வைட் பண்ண சொல்லுவோம். அவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. வந்து எதுவுமே நான் செய்ய மாட்டேன். அவங்கக்கிட்ட கேக்கை கொடுத்த உடனே அந்த குட்டி பசங்க மனசில் எந்த ஒரு விஷயம் நெருடலும் இல்லாமல் அவங்களே வந்து இதெல்லாம் நான் வந்து வீடியோவில் வால்யூமோடு எடுக்கணும்னு நினச்சேன். அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணி பாடுறத. ஆனால் பேக்ரவுண்டில் வந்து ஃபங்க்ஷன்னால் அன்னைக்கு முகூர்த்த நாள். ஸோ பார்த்திங்கன்னா பாட்டு சவுண்டு அதிகமாக ஓடிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து எடுக்க முடியலை, அதை இது பண்ண முடியலை. அப்போ பார்த்திங்கன்னா அந்த கேக்கை நம்மளே எடுத்து நம்மளே கட் பண்ணி அம்மாவுக்கு அவன் கேக் ஊட்டுறான் பாருங்கள். கொடுக்குறத விட அந்த குட்டி பசங்கக்கிட்ட கொடுக்கும்போது அவங்களே கட் பண்ணி அதெல்லாம் எடுத்து வச்சு, தியா சிந்தாடா இதை கட் பண்ணுறா, இதை இப்படி இப்படிடா, மெழுகுவர்த்தி இப்படி ஊதுடா அப்படின்னு அவங்க செய்யும்போது அது எனக்கு ரொம்ப ரசிச்சுக்கிட்டே நிற்பேன். அவங்க அந்த இடத்துல மெச்சூரிட்டியாக நடந்துக்கிடுவாங்க. இப்படி பண்ணுடா, இப்படி செய்டா அப்படின்னு. இவங்க எல்லாருமே அவனோட ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப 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 க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களோட ஃப்ரெண்டு ரொம்ப குட்டி பையன்லேருந்து வர்ற ஃப்ரெண்டு இவங்க தான். ஹிதேஷ் வேலு இவங்க பேர். ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் திடீர் திடீர்னு சின்ன சின்ன அவங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபங்கள் வேறு வந்துக்கிட்டு இருக்கும். சமாதானப்படுத்திக்கிறது அப்பப்போ. ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பாங்க எப்போவுமே. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கேக்கை சுற்றி எப்படி வச்சுருக்கானுங்கன்னு பாருங்கள். அதை எடுத்து எடுத்து அதை ஓப்பன் பண்ணும்போது அந்த க்ரீமெல்லாம் எடுத்து எடுத்து அவங்களே எடுத்து எடுத்து வாயில் வச்சுக்கிட்டாங்க. நான் எதையுமே செய்ய சொல்லலை, அப்படியே ரசித்து பார்த்துட்டே இருந்தேன். அவங்க போக்கில் சந்தோஷமாக ஜாலியாக அவங்க பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணாங்க. எந்த வருஷம்னு இல்லை, எந்த வருஷமுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துடுவாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வரல.
எல்லாம் அந்த விநாயகர் சதுர்த்தி இதில் தெரியுறாங்க. தம்பிக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குன்னு பர்த்டே வந்திருக்குன்னு நினைக்க வேண்டாம். இந்த வருஷம் டேட்டு மாறி வந்திருக்கு. இல்லைன்னா அவனுக்கு அது விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே அவனோட பிறந்த நாள் வந்துடும். இந்த வருஷம் வந்து ரெண்டும் ஒன்றா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சின்னதாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் தர்ற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இது.